வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். ஒன்று வந்து எல்லாருமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்கிறது, இந்த மாதத்துக்குரிய கொடுப்பனவை இன்னும் எங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து வந்து சேரல, அது எப்ப வரும் என்ற கேள்வி வந்து எல்லார்ட்டையும் இருக்கு. அது தொடர்பாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை தொடர்ந்து இந்த மேன்முறையீடு ஆட்சேபனை செய்வதற்கான காலம், நீங்க யாராவது செய்ய தவறு இருந்தா அதுக்கான காலமும் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது, எப்ப வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்குது, இந்த விஷயங்களை தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்னைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதல்ல வந்துட்டு இந்த அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு வந்து பெயர் பட்டியல் வந்திருக்கு. அதுல வந்து உங்களுக்கு மேன்முறையீடோ ஆட்சேபனையோ இருந்தா வந்து உங்களுக்கு செய்து கொள்வதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. சில பேர் வந்து இதை செய்ய தவறு இருக்கலாம், இன்னும் செய்யாமல் இருக்கலாம், மேன்முறையீடு கூட இன்னும் செய்யாம இருக்கலாம். அப்படியானவங்களுக்கு இன்னும் வந்து இந்த காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த மேன்முறையீடு ஆட்சேபனைகளை செய்வதற்குரிய காலம் வந்து நீடிக்கப்பட்டிருக்குது. எவ்வளவு காலம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதம், அதாவது ஏழாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்குமாக இது நீடிக்கப்பட்டிருக்குது. இந்த திகதிக்குள்ள நீங்க யாராவது செய்ய தவறு இருந்தா உங்களுடைய மேன்முறையீடுகளையோ ஆட்சேபனைகளையோ கண்டிப்பாக போய் செய்து கொள்ளுங்க. இதுக்கு பிறகு இது நீடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால இருக்கக்கூடிய காலங்கள்ல வந்துட்டு இதை தவறாம செய்து கொள்ளுங்க. இந்த மேன்முறையீடை யாரு செய்யலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்றேன், முதலாம் கட்டத்துக்கானவங்களுக்கு இல்ல இது. இது ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்து உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை மேன்முறையீடு இருந்தா மட்டும்தான் ரெண்டாம் கட்டத்துக்குரியவங்க தான் இதை செய்ய வேண்டும். முதலாம் கட்டவங்களுக்கு வந்துட்டு இதுக்கான காலம் எல்லாம் எப்பவே முடிந்து விட்டது. அவங்களுக்கான மீளாய்வு வந்து விரைவில் வந்து நடக்கும். அது தொடர்பான தகவல்கள் வருகின்ற போது உடனடியாக உங்களுக்கு அறிவிக்க தயாராக இருக்கிறோம். இதை தொடர்ந்து இப்ப எல்லாருமே வந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய கேள்வி, எங்களுக்கு இந்த மாத கொடுப்பனை வந்து இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கடந்த காணொலியில நான் சொல்லியிருந்தேன்னா உங்களுடைய கொடுப்பனவு, அதாவது இந்த மாதம் ஏழாம் மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய அஸ்வெசும கணக்குல ஏழாம் மாதம் ஆறாம் தேதி வரவு வைக்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களாகவே வந்து சில மாதங்களாக இந்த மாதிரிதான். இப்ப உங்களுக்கு மாதத்தினுடைய முதல் கிழமைகள்ல வந்து உங்களுடைய பணம் அஸ்வெசும கணக்குல வந்து வரவு வைக்கப்பட்டிருக்குது. இறுதி கிழமைகள்ல வந்து உங்களுடைய வங்கியில இருந்து அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு நடைமுறையை தான் வந்து நாங்க கடந்த சில மாதங்களாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கடந்த காணொலியிலையும் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய அஸ்வெசும கணக்குல இந்த கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அதை நீங்க எடுக்க முடியும், உங்களுக்கு வராம போகாது. ஆனா வரக்கூடிய காலம் வந்து பின்னால போகலாம். வேணும்னு சொன்னா கடந்த காலங்கள் அந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்குது, பின்னால போகலாம். அதனால நீங்க கண்டிப்பா அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
நிறைய பேர் வந்துட்டு இந்த திகதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து குழப்பம் அடைந்திருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. நான் என்னுடைய காணொலியில வந்துட்டு இத்தனையாம் திகதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவது கிடையாது. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இத்தனையாம் திகதி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே அறிவித்திருக்கக்கூடிய உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடைத்தால் மாத்திரம்தான் வந்து நான் உங்களுக்கு அதை சொல்லி இருக்கிறேன். என்னன்னு சொன்னா உங்களை வந்து வீணாக வந்து அலக்களிக்கிறது வந்து என்னுடைய நோக்கமும் அல்ல. இந்த மாதத்துக்கான கொடுப்பனை வந்து நீங்க இப்ப எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா இருபத்தி நாலாம் தேதியில இருந்து உங்களுடைய வங்கியில இருந்து எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது நாளைய தினத்திலிருந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்குமே வந்துட்டு இது தொடர்பாக எஸ்எம்எஸ் வந்து கிடைத்திருக்கும். அதனால நீங்க குழப்பம் அடைய தேவையில்லை. இருபத்தி நாலாம் திகதியில இருந்து எடுத்துக்கொள்ள முடியும். உத்தியோகபூர்வமாகவும் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. அதனால நீங்க குழப்பம் அடையாம உங்களுடைய கொடுப்பனவுகளை நாளைய தினத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும். இதைத் தொடர்ந்து எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது இந்த முதலாம் கட்டத்துக்கான மீளாய்வு தொடர்பாகவும் இது தொடர்பான புதிய அப்டேட்டுகள் எதுவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பாக உத்தியோகபூர்வமான தகவல் கிடைத்தவுடன் உங்களுக்கு அறிய தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.